Hi friends, welcome to Funny Kitchen. நான் உங்க லக்ஷனா. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா தென்னை அரிசி பொங்கல்
பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
வா.
வாங்க, அதுக்கு பொருட்கள் பார்க்கலாம்.
பொருட்கள். ம் போ இதுக்கு பொங்கலுக்கு சாம்பார், இவங்களுக்கெல்லாம் தோசை, அம்மாக்கு மட்டும் தான் தினை அரிசி பொங்கல்.
சொல்லு.
ஸோ இதுல வந்து இரு, இதுல வந்து ஒரு டம்ளர் தினை அரிசி, ஆஃப் டம்ளர் பாசி பருப்பு போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடணும்.
பருப்பு தென்னை அரிசி போட்டிருக்கோம்.
ஊற வச்சுட்டு அப்பதான் அது வேகும், அந்த அரிசி வேகாது தினை அரிசி.
நம்ம ஹாஃப் அன் ஹவர் ஊற
ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு
அப்புறம்
ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு என்ன பண்ணும், தண்ணி ஊத்தி பொங்கல் வைக்கணும்.
அப்ப வந்து அடுப்பு பட்டை வச்சுக்கலாம்.
அடுப்புலாம் பத்த வச்சாச்சு, தண்ணி ஊத்திக்கலாம். அப்படி அம்மா தண்ணி ஊத்துறேன்.
இது வந்து எங்களுக்கு தொட்டுக்க வந்து சாம்பார்.
இப்படி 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 வெள்ளப்படி. ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊத்தணும்.
One
two
two
three, அப்புறம் பருப்புக்கு ஒரு கிளாஸ், four.
three one four.
அதுல என்ன போடணும்? அதுல என்ன போடணும்?
தெரியலையே.
உப்பு போடணும்.
உப்பு ஏன் போடணும்?
உப்பு போட்டால் தானே நல்லா இருக்கும்.
ஏன் உப்பு போடணும்?
ஆமா, உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நாலு விசில் விடணும்.
ஏன் மூடி வைக்கணும்?
நாலு அஞ்சு விசில்
அது அஞ்சு விசில் விட்டா இன்னும் ஈஸியா அஞ்சு விசில் ரெடி.
பொங்கல் ரெடி ஆயிடும். ஆமா, விசில் போட்டுக்கலாம்.
நாலு அஞ்சா?
நாலு விசில்.
ஓகே.
இங்க வந்து பாசிப்பருப்பு சாம்பார், இவங்களுக்கெல்லாம் தோசை.
சாம்பார் கொதிக்குது, சாம்பார் கொதிக்குது.
அந்த சாம்பாரை எடுத்துட்டு தோசை ஊத்திக்கலாம் நீங்களாம். இப்ப பொங்கலுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு இங்க வா, எங்க ஓடுற? சாப்பிடுறதுக்கு மட்டும் வருவீங்கடி நீங்க.
இல்ல சைக்கிள் ஓட்டு.
இல்ல என்னென்ன போட்டிருக்கேன்னு சொல்லு அம்மா, நீ சொல்ல, உனக்கு தெரியல இதெல்லாம், அக்கா தானே வர, நீ கத்துக்கோ. மிளகு, சீரகம், கருவேப்பிலை, முந்திரி பருப்பு, இஞ்சி.
மிளகு, சீரகம், முந்திரி முந்திரி கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டு.
பொங்கல் வெந்தோடனே பூண்டெல்லாம் போடக்கூடாது, இது என்ன பிரியாணியா?
ஆமா,
பொங்கல் வெந்தோடனே இதை போட்டு இறக்கிட்டா தினை அரிசி பொங்கல் சூப்பரா இருக்கும்.
திணை அரிசி தான் சொல்லுவேன்.
தன அரிசியில திணை, திணை அரிசி கம்மி பல்ல போய் பல்ல முதல்ல போய் டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு வா, எப்படி இருப்பாரு பல்லு.
திணை
சரி, விசில் வந்தோடனே பொங்கல் செஞ்சுட்டு சாப்பிடலாம்.
ஆ பல
இப்போ பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதுல வந்து நம்ம தாளிச்சதெல்லாம் போட்டுக்கலாம்.
இது என்னம்மா பொங்கல்?
திணை அரிசி பொங்கல்
ஓ.
சூப்பரா இருக்கும். அந்த பொங்கலோட இந்த பொங்கல் சூப்பரா இருக்கும்.
நெய் வாசனை வருது.
ம்
எனக்கு தெரியாம நீ எப்ப நெய் போட்ட?
இப்போ அந்த பொங்கல் மாதிரி இது வரமாட்டேங்குது இல்ல?
ஏன்னா இது நிறைய நெய்யும்
நெய் இல்ல, இது இந்த அரிசி, திணை அரிசி.
அதனால வராதா?
சரி, சாம்பார் ஊத்தி சாப்பிடலாம். ம்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க கைஸ், மறக்காம நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க கைஸ். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. Bye guys.
என்னடா போன வீடியோல நான்